கூட்டுப் பிரார்த்தனையின் பலன் என்ன? அணுக்களின் பொற்காலம் எதை பற்றி கூறுகிறது? அணுக்களின் பொற்காலம் என்று உங்களுக்கு உரைக்கப்படுவது இரண்டாம் வட்ட அணுக்களை பற்றியே. இவை மட்டுமே செல்வ வளத்தை தன்னுள் புதைத்து வைத்துள்ளது. பொற்காலத்தை தரும் இவ்வட்ட அணுக்களின் ஆற்றல் வெளிப்பட்ட பிறகே உள்நோக்கி செல்ல முடியும். மானிடர்கள் யாவரும் பல பிறவிகளாய் பொற்குவியல்களை சேகரித்து வைத்திருந்தனர் எனில் பலர் ஏழ்மையில் வாடுவது ஏன்? முதல் வட்ட நல்ல அணுக்களை ஆளும் கலைமகளின் கடாட்சம் பெற்ற பின்னரே இரண்டாம் வட்டம் நோக்கி செல்ல முடியும். அதற்காக முதலில் நல்ல சாத்வீக உணவினை உண்டு ஆதிபராசக்தியை ஏதாவது ஒரு தேவியின் நாமத்தில் வணங்கி நல்ல அணுக்கள் பலவற்றிற்கும் குருதியோட்டம் பாயச் செய்து பின் மையத்தை அடையச் செய்ய வேண்டும். அவ்வாறாக மையம் அடைந்த குருதியை ஒவ்வொரு மானிடனும் தன் எண்ணத்தின் அழுத்தத்தால் மட்டுமே உள் அணுவை பிரித்தெடுக்கின்றான். உதாரணமாக கல்வி கற்கும் காலமாகிய சிறு பிராயம் தொட்டு அவர்கள் கலைமகளை வணங்க நாம் பணிக்கின்றோம். இவ்வாறு உணவு உண்ண வேண்டும் என்று கற்பிக்கின்றோம். இவையாவும் பெற்றோர்களின் தலையாய கடமையாகும். இவற்றின் உள் அர்த்தம் விளங்காமல் பலர் பின்பற்றுகின்றனர். எனினும் அதற்கான பலனை அடைகின்றனர். அவ்வாறின்றி சிலர் கலைமகளை பணிந்தாலும் மாமிச உணவை உண்கின்றனர். பலர் சாத்வீக உணவினை உண்டாலும் கலைமகளை பணிவது இல்லை. அவ்வாறு இன்றி உள்ளே நல்ல அணுக்களுக்கு தேவையான நல் உணவினை வழங்கி வெளியே கலைமகளை பணிந்து வணங்கி சரிசமமாய் உள்ளே வெளியே பிரயாணம் செய்கின்றவர்கள் மட்டுமே இரண்டாம் வட்டம் தொட முடியும். மானிடர்கள் பிரார்த்தனை என்று எண்ணி செய்யும் செயல்கள் யாவும் எண்ணங்களின் அழுத்தமாக மாறி உள்ளணு உந்தி வர உதவுகின்றது. எந்த ஒரு வேண்டுதலையும் நிறைவேற்ற மானிடன் மேற்கொள்ளும் செயல்கள் யாவும் தன் எண்ண அழுத்தத்தின் மூலம் உள்ளணுவின் ஆற்றலை பிரித்து எடுப்பதற்கு மட்டுமே என்று தெளிவுற அறிந்து கொள் மகளே. ஏன் மானிடர்கள் உடலை வருத்தி அங்க பிரதட்சணம் செய்கின்றனர், அடிக்கடி விழுந்து வணங்குகின்றனர் என்றெல்லாம் எண்ணியிருந்தாயே, அவை யாவும் எண்ணங்களின் மூலம் அழுத்தம் கொடுத்து அணுவின் ஆற்றலை பிரிப்பதற்கே என்பதை முழுமையாக அறிந்திடு. எது வேண்டும் என்று எண்ணி அவர்கள் செயல்கள் புரிகின்றனரோ அதை அவர்கள் அச்செயல் முடிவடையும் வரை முழுமையாய் எண்ணியிருக்க வேண்டும். அவ்வாறே எண்ணி செயலாற்ற அவர்களின் எண்ணத்தை நிறைவேற்றித் தரும் ஆற்றல் கொண்ட அணுக்கள் யாவும் உள்ளிருந்து உந்தி வெளிவரும். அவை எந்த வட்டத்தில் இருந்தாலும் சரி வெளிப்படுவது உறுதி. அவ்வாறு இன்றி எந்த எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் இன்றி இறைவனை வழிபடவே எண்ணி செல்லும் மானிடனுக்கோ உள்வட்ட அணுக்கள் உயிர்ப்படையும். அதை போன்று உலகம் உய்வுற வேண்டுதல் மேற்கொண்டாலும் உள்வட்ட அணுக்கள் ஆற்றல் பிரிந்து வெளிவரும். ஒரே குடும்பத்தில் வசிப்பவர்கள் ஒருவருக்காக மற்றவர் பிரார்த்திக்கலாம். எனினும் முழுமையாக அவை பலனளிக்காது. அவரவர் பசிக்கு அவரவரே உணவருந்த வேண்டும். ஆனால் விதிவிலக்காக ஒரு தாயின் வேண்டுதல் மட்டும் பிள்ளைகளுக்கு பலனளிக்கும். ஏனெனில் அவளின் அணுக்களை கொண்டே பிள்ளைகளின் அணுக்கள் படைக்கப்பட்டிருப்பதால் இது சாத்தியம்.
அதை விடுத்து வேறு ஒருவருக்கு என்று நாம் மேற்கொள்ளும் பிரார்த்தனை சிறிதளவு அழுத்தத்தையே அவர்களின் உள்ளணுவிற்கு கொடுக்கும். கூட்டு பிரார்த்தனை என்று மேற்கொள்ளும் பொழுது அனைவரும் ஒரே எண்ணத்தோடு ஒரு செயல் நிறைவேற பிரார்த்தனை செய்வதால் அவர்கள் அனைவரின் எண்ண அழுத்தமானது யாருக்காக எதற்காக பிரார்த்திக்கின்றனரோ அவருடைய அச்செயலை ஆற்றும் அணுவிற்குள் சென்று அழுத்தம் கொடுத்து உள்ளணுவை பிரித்தெடுக்கின்றது. அதன் துணை கொண்டு அவர்கள் எண்ணியது நிறைவேறுவதை காண்கின்றனர். பல கோடி சூட்சுமங்கள் உண்டு அணுக்களை பற்றி என்று யாம் உரைத்திருந்தோம். ஏன் பலர் ஏழ்மையில் வாடுகின்றனர்? கலியுகம் தோன்றிய நாள் தொட்டு கலிபுருஷன் ஆற்றலோடு செயலாற்றுகின்றான் என்பதை உணர்ந்திருப்பாய். தீய உணவுகளை உண்பதால் அவர்கள் நல்ல அணுக்களின் ஆற்றலை பெறத் தவறுகின்றனர். நல்ல அணுக்கள் பல தன் மையத்தை வெளிக்கொணர்ந்து விட்டு பின் உறங்கினால் மட்டுமே குருதி இரண்டாம் வட்டம் அடையும். பின்னரே செல்வ வளம் தாங்கி நிற்கும் அணுக்களின் மையம் வெளிவந்து செயலாற்றும். முதல் வட்ட நல்ல அணுக்கள் குறைவாக இருப்பதாலும் தேவியவளை வணங்கி கலியை அடக்காததாலும் அவர்கள் ஏழ்மையில் வாடுகின்றனர். மாமிசம் உண்பவர்கள் பலர் செல்வந்தராக உள்ளனரே என்று வினவுகின்றாய். அவர்கள் தீய அணுக்களை பெருக்கிக் கொண்டே சென்றாலும் சிறு பிராயத்தில் கல்விகள் கற்று கலைமகளின் அருள் பெற்று இரண்டாம் வட்டம் விரைந்து தொட்டிருப்பார்கள். கலிபுருஷன் முதல் வட்டம் வரையே ஆழ்வான். எனில் அவர்கள் தொடர்ந்து உண்ணும் தீய உணவானது முதல் வட்டத்திற்கே செல்லும், இரண்டாம் வட்டம் செல்லாது. முதல் வட்ட அணுக்களின் ஆற்றல் உடலிற்கு மட்டுமே உதவிடும் என்று உரைத்தோம். எனில் அவர்களுக்கு முதல் வட்ட தீய அணுக்களின் பெருக்கத்தால் உடல் நோய்கள் அதிகம் ஏற்படும். செல்வ வளம் வேண்டும் என்று எண்ணும் பலர் முதல் வட்ட அணுக்களை சீராக வைக்க தவறுகின்றனர். பலர் தன் உடலை துறக்கும் நேரத்தில் அதிக செல்வம் வேண்டும் என்றே எண்ணி அந்த எண்ணத்திற்கு அழுத்தம் கொடுத்துவிட்டு ஆத்மாவை எடுத்து சென்று பின்னர் அந்த எண்ணத்தின் அழுத்தம் கொண்டு செல்வ வளம் கொண்ட பெற்றோருக்கு பிள்ளைகளாய் பிறக்கின்றனர். ஒரு மானிடன் தன் உடலை துறக்கும் நேரம் தன் ஆத்மாவை சுற்றியுள்ள அணுக்களையும் துறக்கின்றான். எனினும் எந்த எண்ணத்தை அழுத்தமாக வைக்கின்றானோ அந்த எண்ணத்தை செயலாற்றும் அணுவின் மைய அணுவானது வெளிக்கிளம்பி அவ்வாத்மாவோடையே செல்லும். சென்று பின் வேறு உடலை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவ்வெண்ணத்தின் செயல்திறனை வெளிப்படுத்தும். எனில் அணுக்கள் உயிர் பிரியும் பொழுது வெளிப்படுமா என அறிய விழைகின்றாய். ஆம் மகளே, கட்டாயம் அவனுடைய ஆற்றலை பிரித்தெடுக்கப்படாத அணுக்கள் யாவும் அவனுடைய ஆத்மாவோடு ஒட்டி சென்று அடுத்த பிறவியின் உடலில் மூளையில் அணுக்களாய் மாறிவிடும். எவன் ஒருவன் அணுக்களின் ஆற்றலை முழுமையாக பிரித்தெடுத்து அவற்றை பயன்படுத்தி அணுவின் வெளிப்பகுதியை உறங்க வைக்கின்றானோ அவன் மட்டுமே ஈசனை அடைய தகுதி பெறுவான்.